மறுபடியும் காஞ்சிபுரம் வச்சுப்பா. காஞ்சிபுரம் நம்ம எதிர்பார்ப்பை போல நமக்கு வாரிசு கருப்பன் கொடுத்துட்றேன். அதே போல் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி தொழில் அப்படின்னு போய் பார்த்தோம்னா அதுலேயும் நாளையிலேருந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? கருப்பசாமி மறுபடியும் மானூர் வச்சுப்பா. மானூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததை கருப்பசாமி தொழில் அதுவும் ஓரளவுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு சில பழக்க வழக்கங்களெல்லாம் அதுவும் இப்போ மறந்தாச்சு. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் கல்குவாரிக்கு லைசன்ஸ் வேணுமா? நம்ம எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி நமக்கு லைசன்ஸ் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை ஓடிட்டு இருக்கு. அப்படி ஓடிட்டே இருந்தாலும் கருப்பசாமி நம்மளுக்கு ஒரு இடம் வாங்க விற்கிறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம். இப்போ அட்வான்ஸ் போட்டிருக்கணுமே. கருப்பசாமி மறுபடியும் பெருந்துறை வச்சுப்பா. பெருந்துறை மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். எது சொன்னாலும் சம்மதிக்கிறதுக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கேன் என் மகன், அப்படித்தானே? அதனால நான் நல்லபடியாக உனக்கு நான் தொலாவி பிடிச்சிறேன். கருப்பசாமி மறுபடியும் மானாமதுரை வச்சுப்பா. மானாமதுரை குடும்பத்தை போய் பார்த்ததுல கருப்பசாமி அடுத்த வாரத்துலேருந்து உனக்கு வேலை இன்னமும் எச்சாயிரும், வேலை எச்சாயிரும், வருமானமும் வந்துடும். உனக்கு தொழில் வருமானத்துக்கு குறவில்லாமல் ஆளுகளையும் வர வச்சு உனக்கு அதே போல் ஆர்டரும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கடனை கட்டி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் ரியல் எஸ்டேட் பண்ணலான்ட்டு ஒரு முடிவு பண்ணி அதனால் கருப்பசாமி நமக்கு ஒரு ஒரு யோகம் வருமா அப்படின்னு என் மகன் வந்து கேட்டுட்டு கருப்பசாமி மறுபடி கோத்தகிரி வச்சுப்பா. டீ ஏஜென்சியா, அந்த ஏஜென்சிக்கு மட்டும் வரலாம், மற்றவன் வெளியில் உட்காரலாம். அதனால் கருப்பசாமி அதுலேயும் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து போடுற முதல் வீண் போகாமல் இருந்தால் போதுமா? கருப்பசாமி மறுபடியும் நல்லூர் வச்சுப்பா. நல்லூர் பேச்சுவார்த்தையை நடத்திடலாம். நடத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு சாதகமாக நடந்துருமா? நம்மளோட அம்மா வீட்டு பக்கத்துலேருந்து நமக்கு ஏதாவது சொத்து கித்து. கருப்பசாமி மறுபடி கள்ளிப்பட்டி வச்சுப்பா. என் மகனுக்கு நல்லபடியாக ஒரு திருமணம், நல்லபடியாக அவனை திருத்தி திருமணம் பண்ணணுமா? அவன் மட்டும் உள்ள வரலாம். குறி ஒன்று, குறி ரெண்டு, குறி மூணு.